السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ما للظالمين من حميم ولا شفيع يطاع يعلم خائنة الأعين وما تخفي الصدور. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய கிருபையால் இன்றைக்கு சூரத்து காஃபிர் என்கிற பெயரிலே ஒரு சூரா ஓதப்பட்டது. இந்த அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா தன்னுடைய ஞானத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். அவனுடைய ஞானத்தை விளங்கும் விதமாக ஒரு ஆயத் இன்றைக்கு ஓதப்பட்டது. யஅலமு காயினத்தல் அயுனி வமா துஹ்ஃபி சுதூர். அல்லாஹு தாலா கண் மோசடிகளை அறிகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றது ஒமா துஹ்ஃபி சுதூர், உங்களுடைய உள்ளங்களிலே எந்த ஒன்றை மறைத்து வைத்திருக்கின்றீர்களோ அந்த ஒன்றையும் அல்லாஹு தாலா அறிகிறான் என்று இன்னைக்கு ஒரு வசனம் ஓதப்பட்டது. பொதுவாக அல்லாஹு தாலா வெளித்தோற்றத்தை நம்மள்ட்ட பார்க்கறது இல்லை. அல்லாஹ் பார்ப்பது என்னங்க, துஹ்ஃபி சுதூர், நம்மளுடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்குறான். உள்ளத்தை வச்சு தான் கூலி இருக்கும். வெளியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சோம்னா வெளியே நம்ம நல்ல பிள்ளையாயிருவோம். வெளியே அல்லாஹ் பார்க்க மாட்டான். துஹ்ஃபி சுதூர், உங்களுடைய உள்ளங்களில் நீங்கள் என்ன மறைச்சு வச்சிருக்கீங்களோ அதைத்தான் அல்லாஹ் பார்ப்பேன்னு சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல ஹாயினத்தல் அயுனி, கண்ணுடைய மோசடின்னு வருது ஆயத்து. இப்போ கண்ணுடைய மோசடினா என்ன? கண்ணுடைய மோசடினா என்னன்னா அதுக்கு விளக்க ஒரு நாலு விளக்கம் எழுதுறாங்க. முதல் விளக்கம், அதாவது தெரியாமல் பார்வை என்னங்க, மறைவாக பார்ப்பது. ஹஜரத்து அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு தஃசீருடைய மேதை, அவங்கள்ட்ட விளக்கம் கேட்குறாங்க இந்த ஆயத்துக்கு. அவங்க சொல்கிற விளக்கம், ஒரு வீட்டில் ஒரு மனிதர் உட்கார்ந்துருக்காரு, சுற்றி ஆள் இருக்காங்க, அல்லது ஒரு ஒரு பொது இடம்னு வச்சுங்க, பொது இடத்துல ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க, சுற்றி ஆள் இருக்காங்க. ஒரு பெண்மணி அங்கிட்டு கிராஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் யாரும் பார்க்காத மாதிரி தெரிஞ்சால் இவர் அந்த பெண்மணியை பார்த்துருவார். எப்படிங்க, யாரும் அவரை பார்க்காம இருந்தாங்கன்னு சொன்னால் அவர் அந்த பெண்மணியை பார்த்துருவார். யாரும் எல்லாரும் பார்க்குறாங்கன்ற ஒரு அச்சம் இருந்துச்சுன்னா அந்த பெண்மணியை பார்க்க மாட்டார். இது என்னங்க, ஹாயினத்தல் அயுன், கண்ணுக்கு செய்யக்கூடிய மோசடி, அதில் கட்டுப்படும்னாங்க இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு. இது முதல் வகை. ரெண்டாவது வகை, இந்த கண் அடிக்கிறது. அது எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பல்வேறு காரியங்களில் வந்து என்னங்க அது உணர்த்துற மாதிரி இருக்கும். ஒரு நாலு பேர் சபையில் உட்கார்ந்துருக்கும் போது ஒருத்தர் ஏதாவது சொல்ல வர்றாருன்னு சொன்னால் அவரை கண்ணடிச்சு அந்த விஷயத்தை சொல்லாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணுறது, இதுவும் என்னங்க ஹாயினத்தல் அயுனி, அந்த இதில் கட்டுப்படும். இது ரெண்டாவது வகை. மூணாவது வகை, காணாததை கண்டதாக சொல்லுவது, கண்டதை காணவில்லை என்று சொல்லுவது, இது மூணாவது வகை.
நாலாவது வகை அனுமதிக்கப்பட்ட முதல் பார்வை, அது வந்து என்னங்க ஹலால். அனுமதிக்க பார்வை அனுமதிக்கப்பட்ட பார்வையை தவிர்த்து ரெண்டாவதா நாமளா ஒரு பார்வை பார்க்குறோம் பார்த்தீங்களா ஒரு பெண்ணின் மீது, அது நாலாவது பார்வை. இது என்னங்க கண்ணினுடைய மோசடியில சேரும். பொதுவாக வந்து கண்ணு பார்க்கறதுன்னு சொன்னாலே அது என்னங்க கொஞ்சம் தப்பான கண்ணோட்டத்துல தான் பார்க்கும். உலகத்துல யார், அதாவது அல்லாஹு தாலா இன்னொரு விஷயம் இதில் நமக்கு தெரியணும், உள்ளத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய ஒன்றை என்னங்க அல்லாஹு தாலா தான் அறிகிறான். இது நமக்கெல்லாம் தெரியாது. ஒரு ஒவ்வொருத்தருடைய கல்புல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியாது. நமக்கு அப்படி தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா இந்த உலகத்துல நம்ம வாழ முடியாது. நமக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கலாம், நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு யாருக்கும் தெரியாது, நல்லா இருக்குன்னு நினைச்சாலும் நினைக்கலாம், அல்லது இவன் நாசமா போகணும்னு நினைச்சாலும் நினைக்கலாம். எனவே அல்லாஹு தாலா என்னங்க உள்ளத்துல மறைச்சிருக்க ஒன்றை அவன் மட்டும்தான் அறிய முடியும். இது நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட். அதே போன்றுதான் கண்ணு பார்க்கறது இருக்கே, இது பெரும்பாலும் பார்க்குற பார்வையே கொஞ்சம் தப்பாக தான் பார்க்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ஒழுங்கா இருந்தாலும் உன்னுடைய சைத்தான் கூட இருக்க சைத்தான் இருக்கானே அவன் தப்பான கண்ணோட்டத்துல தான் பார்க்க வைப்பான் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு ஒரு உதாரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மஸ்ஜிது நபவிக்கு வெளியே தங்களுடைய மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இஷாவுடைய நேரம், இஷாவுடைய நேரத்திற்கு பின்னாடி, அதுவும் ரமலானுடைய மாதத்துல தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு சஹாபாக்கள் கிராஸ் பண்ணி போறாங்க. கிராஸ் பண்ணி போகும்போது பார்க்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணிகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தப்பான கண்ணோட்டத்துல பார்க்கல, பேசிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு கொஞ்சம் வேகமா நடக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் போட்டு சொல்றாங்க, அலா ரிஸ்லிகுமா, அலா ரிஸ்லிகுமா, மெதுவாவே நடங்க, மெதுவாவே நடங்க, அது என்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அவங்க தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்க உடனே ஓடி வர்றாங்க. சுபஹானல்லாஹ், நான் உங்களை தப்பாவே நினைக்கலையே யா ரசூலல்லாஹ், நீங்க எதுக்காக இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டு ஓடி வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்க, உங்க கூட ஒரு ஷைத்தான் ஒருத்தன் இருக்கான், அவன் தப்பான கண்ணோட்டத்தை கொடுத்துருவான்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் சொல்றாங்க. இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சான் மஜ்ரத் தமி, சைத்தான் இருக்கானே உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய என்னங்க ரத்த நாளங்கள் நரம்புகள் எல்லாம் கலந்துருக்கான், நீங்க தப்பா நினைக்காம போனாலும் போயிருவீங்க, ஆனா சைத்தான் உங்களுக்கு என்னங்க பார்வையில ஒரு ஊசலாட்டத்தை போட்டு தப்பான ஒரு பார்வையை உண்டாக்கும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு பார்வை ஒரு செகண்ட்ல அது அவதூறாகவும் மாறும், ஒரு செகண்ட்ல அது என்னங்க தப்பான கண்ணோட்டமாகவும் மாறும். இது முதல் வகை. ரெண்டாவது வகை, இந்த கண்ணடிக்கிறதுன்னு சொன்னோம்ல, அதுக்கு உதாரணம் அது அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு நாலஞ்சு சபையில உட்கார்ந்துருக்காரு, ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்ல வர்றாரு, ரெண்டு பேர்த்துக்கு தெரியாம அவர் அப்படியே ஸ்டாப் கண்ணடிச்சு இந்த விஷயத்தை சொல்லாத நிப்பாட்டுறது. இது வந்து என்னங்க சபைக்கு செய்யக்கூடிய மோசடி, இந்த வேலையும் செய்யக்கூடாது. மூணாவது வகை, அதாவது செய்யாத பார்த்ததை பார்க்கலன்னு சொல்றது, பார்க்காததை பார்த்தேன்னு சொல்றது. இதுக்கு வந்து வெளியே இருந்து நம்ம உதாரணம் சொல்லணும் ஆதாரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ப்ராக்டிக்கலாக நம்மளுடைய வாழ்க்கையிலே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், வெளியில ஒரு கொலை நடக்குது, ஒரு மர்டர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. போலீஸ் விசாரிக்கிறாங்க, விசாரிக்கும் போது நான் பார்க்கல அப்படின்றது பார்த்துருப்பாரு, எங்க நம்ம விட்னஸ் ஆயிரோமோன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல நான் பார்க்கலன்றவார். இதுவும் தப்பு. இதுவும் என்னங்க ஹாயினத்தல் ஆயின் கண்களுடைய மோசடியில சேரும். அடுத்து ஒரு விஷயம் பார்த்திருக்கவே மாட்டார், பார்த்ததா சொல்லுவார். ஒரு கனவு கண்டை காலையில வந்து சொல்லுவார் அஜிர்த்துட்டு, அஜித் ஒரு கனவு கண்டை அஜிர்த்துங்க, கனவு வந்தது கொஞ்சமாக தான் இருக்கும், இவர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை போட்டு கதை திரைக்கதை பூரா அப்படி இவரா உள்ள எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை போட்டு காணாததையெல்லாம் சேர்த்து சொல்லுவார். எனவே கண்டதை சொல்லாமல் இருப்பதும் தவறு, காணாததை என்னங்க எக்ஸ்ட்ரா சொல்லுவதும் தவறு, ரெண்டுமே சேராது. இது கண்களுடைய மோசடியில சேரும். நாலாவது வகை, அல்லாஹ் தஆலா நமக்கு அனுமதிக்கப்பட்ட பார்வை ஒரு பார்வை தான் அனுமதி. ரெண்டாவது பார்வை பார்த்தோம்னு சொன்னா ஹராம் தான். ஒரு இடத்துல நேராக போய்கிட்டு இருக்கோம், ஒரு ஆப்போசிட்ல ஒரு பெண்மணி வர்றாங்கன்னு சொன்னா எதர்ச்சியா பார்வைப்படுது, அது முதல் பார்வை, அது மன்னிக்கப்படும். நம்மளா வேணும்னு எப்படி இருக்காங்க அவங்க மேல உள்ள ஈர்ப்புல நம்ம ரெண்டாவது தடவை பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த பார்வை ஹராம். இதுவும் என்னங்க ஹாயினத்தல் அயுனி, கண்களுடைய மோசடியில இந்த பார்வையும் சேரும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்றுதான் சில நேரம் நல்லடியார்களுக்கு என்னங்க அல்லாஹு தாலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், நபிமார்கள் வலிமார்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா அவங்களுடைய என்னங்க பார்வை, அகப்பார்வை அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு உட்கார்ந்துருக்காங்க அரசவையில், அவங்க தோழர் பார்க்கறதுக்காண்டி வர்றாங்க வர்றாங்க வர்றவர் எப்படி வர்றாருன்னு எங்களுக்கு தெரியாது. உள்ள வந்தோடனேயுமே சொல்றாங்க, நீ நிறைய பேரோட கண்ணில் நான் விபச்சாரத்துடைய அடையாளத்தை பார்க்குறேன்னாங்க. அது உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே உட்காந்துருக்கவங்களுக்குலாம் ஒரே ஆச்சரியம், என்னடா இப்படி திடீர்னு சொல்றாங்களே என்னன்னு தெரியலேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. தனியாக பர்டிகுலராக அந்த ஒரு நபரை மட்டும் கூப்பிட்டு என்னங்க உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீ என்ன உன்னுடைய கண்ணில் விபச்சாரத்தை பார்க்குற, நீ அடையாளத்தை பார்க்குறேன், நீ என்ன செஞ்சுட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் தெரியுது, அவர் வர்ற வழியில ஒரு பெண்மணியை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அந்த பெண்மணியோடைய வசியத்துல மயங்கி கல்யாணம் பண்றேன்னு சொல்ற அளவுக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்காரு. எப்படி தெரியும்? உட்காந்துருக்காங்க அரசவையில், அவங்க அப்பதான் நோக்கி வர்றாங்க, வர்ற வழியில் நடந்திருக்க சம்பவம் இது. உள்ள வந்தோடனே சொல்றாங்களே. எனவே அல்லாஹு தஆலா சில நல்லடியார்களுக்கு அல்லாஹு தஆலா மிக கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட் என்னங்க, அகப்பார்வையை வச்சு செய்யக்கூடிய தவறை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னொரு நமக்கு இதுல முக்கியமான விஷயம், அல்லாஹு தஆலா நம்மளுடைய நினப்புக்கெல்லாம் அல்லாஹ் என்னங்க தண்டிக்கிறது இல்லை. நினப்புக்கெல்லாம் நம்ம தண்டிக்க ஆரம்பிச்சோம்னு சொன்னா நம்மெல்லாம் உண்மையாமே ரொம்ப கஷ்டம், நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிரும். நம்ம செய்யக்கூடிய என்னங்க காரியங்களுக்கு மட்டும்தான் தண்டனை, மனசு நினைக்கக்கூடிய தவறுக்கு அல்லாஹ் தண்டிப்பது இல்லை. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, அல்லாஹு தஆலா தன்னுடைய என்னங்க ஒரு ஆத்மாவுக்கு ஒரு சக்திக்கு மீறி என்னங்க கஷ்டத்திற்கு உள்ளாக்க மாட்டான், சிரமம் கொடுக்க மாட்டான். நம்மளுடைய என்ன பாவம் செஞ்சிருக்கோமோ அதுக்கு மட்டும்தான் தண்டனை. ஆனா யஅலமு காயினத்தல் அயுன் வமா துக்ஃபி சுதூர், நம்மளுடைய உள்ளத்துல என்ன என்ன நினைக்கிறோம்னு சொல்லி அல்லாஹு தஆலாவுக்கு தெரியும். இருந்தாலும் அல்லாஹு தஆலா தண்டனை கொடுக்க மாட்டான். இது அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட். எனவே நாம் எதை பார்த்தாலும் சரி நல்லவற்றை பார்க்க வேண்டும், எதை சிந்தித்தாலும் சரி நல்லவற்றை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மளுடைய பார்வைகளையும் அதே போன்று நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய செயல்பாடுகளையும் அல்லாஹு தஆலா நமக்கு சீராக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. جزا الله عنها محمدا عنها وأهله صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.